Welcome to Code in Tamil. இன்றைக்கி நாம் ஃபஸ்ட் வெப் பேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் H T M L start பண்ணவோ டெஸ்டிங் பண்ணனாலும் நமக்கு குறைஞ்சபட்சம் டெவலப் பண்ண ரெண்டு பேசிக் டூல்ஸ் தேவை. அந்த டூல்ஸ் என்னன்னா டெக்ஸ்ட் எடிட்டரும் வெப் ப்ரௌசரும் தான். டெக்ஸ்ட் எடிட்டர்னா என்ன? டெக்ஸ்ட் எடிட்டர்ன்றது பிளெயின் டெக்ஸ்ட் ஃபைல் ஒன்றை க்ரியேட் பண்ணி எடிட் பண்ணுறதுக்கும் இல்லைன்னா கோடை எழுத எடிட் பண்ணுறதுக்கும் பயன்படுற ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் தான். நீங்கள் H T M L கோடை எழுதுறதுக்கு பேசிக்கான டெக்ஸ்ட் எடிட்டர் ஒன்றையே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். விண்டோவில் இருக்க நோட் பேடை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மேக் யூஸ் பண்ணுறவராக இருந்தால் டெக்ஸ்ட் எடிட்டரை யூஸ் பண்ணலாம். ஆனாலும் H T M L படிக்கிற ப்ராசஸில் தான் இருக்கீங்கன்னா, கண்டினியூஸாக நீங்கள் H T M L படிச்சுட்டு வர போகிறீங்கன்னா கோடிங்காகவே ஸ்பெசிஃபிக்கான டிசைன் பண்ணப்பட்ட டெக்ஸ்ட் எடிட்டர்ஸை பாவிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா Visual Studio Code, Sublime Text, Notepad plus plus இதெல்லாம் நாம் சாம்பிள் அப்ளிகேஷனாக சொல்லலாம். இந்த எடிட்டரில் கோட் பண்ணுறதுக்காகவே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். சின்டெக்ஸ் ஹைலைட்டிங் இருக்குது. இதனால் H T M L tags எலிமெண்ட்ஸை highlight பண்ணி காட்டும். கோட் கம்ப்ளீஷன், இது ஆட்டோமேட்டிக்காக கோடை கம்ப்ளீட் பண்ண ஹெல்ப் பண்ணும். இதே மாதிரி எரர் டிடெ டிடெக்ஷன் இருக்குது. இப்படி இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் உங்கள் கோடில் குயிக்காகவும் துல்லியமாகவும் ஹெல்ப் எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எரர்ஸ் வர வரவிடாமல் குறைக்கிறதுக்குமே இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நாங்கள் பார்க்குறது வெப் ப்ரௌசர். H T M L கோடை ஓப்பன் பண்ண பார்க்க டெஸ்ட் பண்ணுறதுக்கும் வெப் ப்ரௌசர் தேவைப்படுது. மாடர்னான வெப் ப்ரௌசருக்கு பில்டின் டெவலப்பர்ஸ் டூல்ஸோடு வர்றதால கோடை டிபக் பண்ணுறதுக்கு வெப் பேஜில் பெர்ஃபார்மன்ஸால் அனலைஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது. இவை இது H T M L கோடை இன்டரப்ட் பண்ணவும் கண்டென்ட் ஃபார்மட்டிங், லேஅவுட் டிஸ்பிளே பண்ணியும் யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் காட்டும். காமனாக யூஸ் பண்ணுற வெப் ப்ரௌசர்ஸ்னு கேட்டிங்கன்னா கூகுள் க்ரோம் யூஸ் பண்ணுறாங்க, மொசில்லா ஃபயர்ஃபோ, மைக்ரோசாஃப்ட் எட்ஜ், இதெல்லாமே எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். H T M L ஃபைலில் வெப் ப்ரௌசரில் பார்க்குறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ஃபைலை டபுள் கிளிக் பண்ணால் போதும். இது உங்கள் H T M L file எந்த ப்ரௌசரோட லிங்காக இருக்கோ அந்த ப்ரௌசர்லேயே ஓப்பன் பண்ணி காட்டும்.
உங்களுக்கு வேறு எந்த ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணணுன்னாலும் ஃபைல் ரைட் கிளிக் பண்ண உங்களுக்கு தேவையான ப்ரௌசரை செலக்ட் பண்ணியும் ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். இப்படி ஓப்பன் பண்ணக்கூட ரொம்பவுமே ஈஸியான லாங்குவேஜ் தான் இந்த H T M L. நாம் இப்போ உங்களுக்கான H T M L ஃபைலை எப்படி ஓப்பன் பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல கம்ப்யூட்டரில் டெக்ஸ்ட் எடிட்டர்லையும் வெப் ப்ரௌசர்லையும் சரியாக இன்ஸ்டால் ஆகியிருக்கான்னு செக் பண்ணிக்கொள்வது ரொம்ப முக்கியம். மேலே சொன்ன டூல்ஸை யூஸ் பண்ணிக்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு சொல்லலாம். அது பெஸ்ட் ஜேர்னியாக இருக்கும் உங்கள் H T M L படிக்கிற ஜேர்னியில். முக்கியமாக மூணு ஸ்டெப்ஸ் தான் நாம் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா create an H T M L file. Text எடிட்டரை open பண்ண நியூ ஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். ஃபைலை ஞாபகம் இருக்கக்கூடிய பெயரில் பேரை டைப் பண்ணிவிட்டு டாட் H T M L போட்டு சேவ் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சாம்பிள் டாட் H T M L, சாம்பிள்ன்றது நீங்கள் கொடுக்குற பேர், டாட் H T M L. ஃபைலை நாம் ஹெச் டாட் ஹெச்டிஎம்எல்னு சேவ் பண்ணுறதுட அர்த்தம் என்னென்னா கம்ப்யூட்டருக்கு இது H T M L ஃபைல்னு சொல்லி சொல்கிறோம். நாங்கள் கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் இது வந்து H T M L ஃபைல்னு. ரெண்டாவது step, write the H T M L code. இதுதான் முக்கியமான பார்ட். உங்கள் H T M L ஃபைல்குள்ளே முக்கியமான ஸ்ட்ரக்சரை ஆட் பண்ண போகிறோம். இதுதான் வெப்பேஜுக்கான ஃபவுண்டேஷன்னு சொல்லலாம். இந்த கோட் ஸ்ட்ரக்சரில் டைட்டில் ஆட் பண்ணி இருக்கு. இதை தொடர்ந்து ஹெட்டிங்லையும் பேராகிராஃப்லையும் இன்க்ளூட் பண்ணி இருக்கும். உள்ளே எழுதியிருக்கிற கண்டென்ட்டை உங்களுக்கு விருப்பமான மாதிரி எழுதி கொள்ளலாம். இந்த ஃபெமிலியர் ஆகலைன்னா don't worry, நாம் தொடர்ந்து இதை பற்றி பார்க்கும்போது கிளியர் ஆகிரும். இப்போ நாம் H T M L ஃபைலை க்ரியேட் பண்ணி வெப் ப்ரௌசரில் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்றதை ஃபோக்கஸ் பண்ணுவோம். தேர்ட் ப்ராசஸ் என்னென்னா save and open the H T M L file. உங்கள் ஃபைலை சேவ் பண்ணிவிட்டு சேவ் பண்ண லொக்கேஷனுக்கு போவோம். அந்த ஃபைலை டபுள் கிளிக் பண்ணுங்க. இது உங்களோட கம்ப்யூட்டருக்கு டிஃபால்ட்டான வெப் ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்க, உங்களோட வெப்பேஜ் எவ்வளவு அழகாக டிஸ்பிளே ஆகுதுன்னு. நீங்கள் உங்கள் ஃபர்ஸ்ட் வெப்பேஜை க்ரியேட் பண்ணிட்டீங்க.
இது ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான். நீங்கள் இன்னும் எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு கற்றுக்கொள்ளலாம்.
அடுத்தடுத்த வீடியோஸில் மேலும் H T M L பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்த இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருக்குது, டவுட்ஸ் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது H T M L ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ்க்கான கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வீடியோவாகவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.